Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை ஒவ்வொரு வாரமும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நேயர்களுக்கும் நன்றி. வேந்தர் நிர்வாகத்தினருக்கும் நன்றி. பொதுவான கேள்வி பதில்கள், நிறைய கேள்விகள். அதில் ஒரு விசித்திரமான கேள்வி, எதிர்காலத்தில் இளைய தலைமுறைகளுக்கு வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும்? ஐடி துறை மற்றும் மீடியா துறை, யூடியூப் துறை என்று கேட்டிருக்காரு. இந்த யூடியூப் துறை தான் கொஞ்சம் பார்த்துக்கணும். என்னென்னா, நிறைய பேர் சந்தோஷமாக இப்போ இருக்கும்ல, சொந்தமாக அவங்கவுங்க யூடியூப்பெல்லாம் ஆரம்பிச்சிருக்கும்ல. இது அதிகாரிகளுக்கெல்லாம் கண்ணு பொறுக்காது. நான் சொல்கிறது தமாஷாக இருக்கும், ஆனால் நடக்கும். ஏன்னா லட்சக்கணக்கான மக்கள் வந்து யூடியூப்பில் டெய்லி ஏதாவது பண்ணிட்டு இருக்கோம்ல. இதுக்கு இனி ஒரு சிஸ்டம் கொண்டு வருவாங்க. சிஸ்டம் எப்படி கொண்டு வருவாங்க? அதுலேருந்து கவர்மெண்ட்டுக்கு எப்படி ஒரு பணம் வருவாய் பார்க்குறது. ஏன்னா இப்போ யூடியூப்பை சம்பாதிச்சு நீங்கள் சம்பாதிக்கிறீங்கள, அது நிறைய இளைஞர்களுக்கு பெரிய கணக்கில் இளைஞர்களுக்கு மா பெண்களுக்கெல்லாம் பெரிய ஒரு பொக்கிஷமாக இருக்குல்ல. அது இல்லாமல் அவங்க ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொண்டு போய் இன்ஸ்டாகிராம் மற்ற விஷயத்தில் கொண்டு போய் ஈஸியாக கொண்டு போகிறாங்கல்ல. கவர்மெண்ட்டு இப்போ நீங்கள் உங்களுடைய உழைப்பெல்லாம் பார்த்துக்கினே என்ன பண்ணுவாங்க, சந்தோஷமாக பட்டு நல்லா சம்பாதிக்கிறீங்க எல்லாம் தெரியும். ஆனால் அதுலேருந்து அவங்க எப்படி சம்பாதிக்கிறதுன்னு இப்போ ஒரு ஐடியா பெருசாக போட்டிருப்பாங்க. மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கம் தான். சரி, மத்திய அரசாங்கமே வச்சுக்கோங்க, ஏன்னா அதில் உடனே தகராறு வருவீங்க. மத்திய அரசாங்கம் கூட இதில் வந்து ஒரு சிஸ்டமேட்டிக் கொண்டு வந்துடுவாங்க. எப்படி டிவி சேனலுகளுக்கெல்லாம் ஒரு ஃபீஸு இது மாதிரி ஒரு ஒரு விஷயம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த பட்ஜெட்டுக்குள்ளே வந்துடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய வளர்ச்சியை டெவலப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். நான் உங்களை டிஸ்கரேஜே பண்ணல. இதெல்லாம் வரும். ஏன்னா சனி கும்பத்தில் இருக்கிற காலகட்டம், அடுத்தது மீனத்துக்கு வர காலகட்டம். எவன் சம்பாதிச்சாலும் கவர்மெண்ட்டு பார்க்கும். அப்போ என்ன ஆகும்னா நம்ம அதுக்கெல்லாம் ரெடியாக இருக்கணும். இப்போ யூடியூப்பில் வேலை செய்கிறவங்களுக்கு நீங்கள் பணம் கொடுக்கறது, சம்பாதிக்க கொடுக்கறது, யூடியூப்ன்றது காம்படிஷன் அதிகமாகிட்டு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கன்றது வேறு லெவலுக்கு போகிறது. இப்போ டிஜிட்டலில் ஒரு ஒரு நிகழ்ச்சி பண்ணுறது, ஜோதிட நிகழ்ச்சியாக இருக்கட்டும், அரசியல் நிகழ்ச்சியாக இருக்கட்டும், கலை நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், மியூசிக் நிகழ்ச்சியாக இருக்கட்டும், புது புது ஐடியாவெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு நிறைய படிக்க ஆரம்பிக்கணும். அடுத்தது வந்து ஐடி ஃபீல்டெல்லாம் நிறைய பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் அப்படியே லட்சக்கணக்கான பேருக்கெல்லாம் வேலை வாய்ப்பெல்லாம் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே காணாத போயிடும். அதனால் உங்களுக்கு எந்தெந்த இன்ட்ரெஸ்டாக இருக்குதோ துறை, ஃபுட் இண்டஸ்ட்ரி இருக்கலாம், கார்பெண்டிங் இருக்கலாம், ஆர்ட் இருக்கலாம், எலக்ட்ரிக்கல் இருக்கலாம், எலக்ட்ரானிக்ஸ் இருக்கலாம், டெக்னிக்கலாக வந்து எல்லாத்தையும் ரிப்பேரிங் டெக்னாலஜி தெரிஞ்சிருக்கலாம். இல்லைன்னா பார்ட் டைமாக இப்போவே வந்து லா படிக்கலாம், ஆயுர்வேதிக் டாக்டர் படிக்கலாம், ஜோதிடம் படிக்கலாம். உங்களுக்கு எது பிடிக்குதோ, இல்லைன்னா உங்கள் ஜோதிடத்தில் கேட்டு உங்களுக்கு எது தனியாக பண்ண முடியும், தனியாகவே பண்ணலாம். நிறைய டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பிடிக்கலாம், கிராஃபிக்ஸ் பிடிக்கலாம், டிசைனிங் பிடிக்கலாம், எல்லாமே கற்று வச்சுக்குங்க. IT field மற்ற ஃபீல்டில் இருக்கக்கூடிய தோழர்களை, இளைஞர்களுக்கு இளைஞர்களுக்கெல்லாம் சொல்கிறது, ஒரு ஒரு விஷயமும் இப்போ நாளுக்கு நாள் அப்கிரேட் ஆகிறதுக்கெல்லாம் போட்டி போகிறதுக்கு பெரிய பிரச்சனை ஆகிடும். சுயமாக நம்பிக்கையோடு இருக்கிற பழகிக்குங்க. வெளி ஊர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினாலு வயசு பதினஞ்சு வயசுலேருந்து குழந்தைங்க சம்பாதிக்கும். அது நிறைய பேருக்கு வந்து இதுவாக இருக்கும். நான்லாம் ட்ரிப்ளிகேனில் வந்து பேப்பர் போட்டிருக்கேன். எங்கள் பெரிய எங்கள் ஃபேமிலியெல்லாம் கொஞ்சம் பெரிய நல்ல லெவலில் தான் எல்லாம். ஏன்னா நமக்கு அந்த ஒரு வருமானம் வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். செஞ்சு பாருங்கள். லீவு நாள்லெல்லாம் வந்து பிடபிள்யூடி ஆஃபீஸ்க்குள்ளே பேப்பர் கடையில், பங்கு கடையில் லாட்ரி டிக்கெட்டெல்லாம் விற்றுருக்கேன். அந்த வெயிலில் எங்கடா அலையிறதுன்னு நான் சொல்கிறேன். அந்த காலகட்டத்திலே ஒரு ரூபாய்க்கு பத்து பைசா கமிஷன் எங்களுக்கு. அந்த காலத்தில் லாட்ரி நிறைய இருந்தனால நிறைய ஓடும், நிறைய கமிஷன் வந்தது. பொய்யெல்லாம் பேசக்கூடாது. பைகிராப்ஸ் ரோட்டில் பேப்பர் கடை ஜெயராஜ்னு வச்சுருந்தார். அவங்க அப்பா பலராமன். அந்த கடையில் இருந்து தான் அவர் என்னுடைய சீனியர் என் ஸ்கூலில். இதெல்லாம் என்ன இருக்குது? நம்ம பேப்பர் போட்டோன்றதில் என்ன இருக்குது? கௌரவம் தானே, எதுவுமே அவமானம் கிடையாது. அந்த பேப்பர் கடையில் போய் நம்ம உட்காந்து போட்டதுக்கு கடவுள் என்ன பண்ணார் நம்மளை? இந்த புக்ஸு கடைங்களை ஃப்ரீயாக தானே இருக்கும். அப்போனா உங்களுக்கு செல்ஃபோனை நோண்டுறதுக்கு நிறைய ஜோதிட புக்கெல்லாம் இருக்கும் கடையில் விற்கிறதுக்கு. அதெல்லாம் படிக்க ஆரம்பித்தோன்னா தான் இதிலெல்லாம் ஒரு ஆர்வம் வந்தது. ஸோ கடவுள் எது எதுக்கு முடிச்சு போடுறா இருப்பார். ஏதாவது நம்ம என்ன தொழில் தெரியுமோ அதோட ஒரு விஷயத்தை கற்றுக்குங்க நீ மேலே. இனியெல்லாம் நீங்கள் வந்து காம்படிட்டிவ் வந்து சாதாரணமாக இருக்காது. டெக்னாலஜி வளர வளர நாட்டில் ஞாபகம் வச்சுக்கணும். அழிவுகளும் இருக்கும், வேலை வாய்ப்பே இருக்காது. ஈஸி மணி தான் இருக்கும், ஸ்மார்ட் மணி தான், ஸ்மார்ட் திங்கிங் தான், ஸ்மார்ட் திங்கிங் பிக் மணி. சிலருக்கு ஆஃபீஸ் போகிறோம், வீட்டுக்கு வரோம், சிலருக்கு அது மனநிலை இருக்கும். அவங்களெல்லாம் நம்ம தொந்தரவு பண்ணுறதில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய நேயர்கள்லாம் குறைஞ்ச நேரத்தில் வேலை செஞ்சு நிறைய சம்பாதிக்கிறதுக்கு பண்ணுங்க. இப்போல்லாம் வந்து இன்னும் கொஞ்ச நாளில் ஃபாரின் மாதிரி ஒரு ஹவருக்கு ரெண்டு ஹவருக்கு தான் நமக்கு வந்து டெக்னிக்கலுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ப்ளம்பிங் ஒர்க்கெல்லாம் டேலெல்லாம் கிடையாது. இவ்வளோ நாள் நாலு மணி நேரம் இந்த ஒர்க்கு மட்டும் இப்படி, எலக்ட்ரிக்கல்னால் இந்த ஒர்க்கு மட்டும் இப்படி, நிறைய டெவலப்மெண்ட் வரும். போக போக நீங்கள் வந்து சப்ஜெக்ட் ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் படிங்க. சப்போஸ் அதில் அதுக்கு திடீர்னு எதிர்காலமே இல்லைனாலும் வேறு ஒரு கைத்தொழில் வச்சுக்க, அது உங்களை பெருசாக காப்பாற்றும். யாருக்கிட்டையும் போய் நிற்காமல் இருக்கலாம், கௌரவமாக இருக்கலாம். ஃபஸ்ட்டு பசங்களாக இருக்கட்டும் பொண்ணுங்களாக இருக்கட்டும், நீங்கள் பணக்காரர் ஏழையெல்லாம் பார்க்காதீங்க. லீவு நாளில் டூ வீலர் ஓட்ட கற்றுக்குங்க, ஃபோர் வீலர் ஓட்ட கற்றுக்குங்க, லைசன்ஸ் வாங்க. இந்த வண்டி ஓட்டுறது மட்டும் முக்கியம். அந்த வண்டி வந்து நம்ம ஒரு வயசாகிட்ட பிறகு கற்றுக்கலாம்லாம் நினைக்காதீங்க, பயம் வந்துடும். பதினெட்டு வயசு ஆனோன்னா ரெண்டுத்தையும் கற்றுக்கணும், டூ வீலரும் ஃபோர் வீலரும் முறைப்படி கற்றுக்குன்னு லைசன்ஸ் வாங்கிட்டு நம்ம எங்கத்த கார் வாங்கலாம் நினைப்பாதீங்க, வாங்குவோன்னு நினைங்க. நம்மக்கிட்ட காரு டிரைவர் யார் இருந்தாலும் வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம வண்டி எடுத்து ஓட்டணும். ஏன்னா என்றைக்காவது ஒரு நாள் திடீர்னு ஒரு எமர்ஜென்சிக்கு நம்ம வண்டி எடுத்து ஓட்டுறச்ச பயம் வந்துடும்.
எதிர்காலத்தில் எப்படி இருக்கும்னு கேட்குறாங்க. மற்றவங்களை நம்பி வாழ முடியாத எதிர்காலமாக தான் உலகத்தில் இருக்கும். எல்லா வேலைகளும் நம்மளே பார்த்துக்கக்கூடிய எதிர்காலமாக தான் இருக்கும். டெக்னாலஜி அப்கிரேடேஷன் எதிர்காலமாக தான் இருக்கும். ஸ்விக்கி கூட சில பேருக்கு இன்னும் தெரியாமல் இருக்கும். என்னையும் சேர்த்து தான் இப்போ தான் கற்றுக்கினேன். ஒன்று ஒன்றா கற்றுக்குங்க. அப்போ தான் இந்த காம்படிஷன் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். மூணு வயசு குழந்த, நாலு வயசு குழந்த, அஞ்சு வயசு குழந்தெல்லாம் நம்ம கூட போட்டி போட ஆரம்பிச்சிடும். ஒன்றாவது படிக்கிற குழந்தை இன்றைக்கி வந்து பிஎஸ்சி பிகாம் படித்தவங்க, இன்ஜினியரிங் படித்தவங்க பெரிய ஆளுங்களுக்கு டஃப் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த காலகட்டம் அப்படி, கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் அப்படி. என்னடா எல்லாம் நூறு வருஷமாக அதே பயிற்சி அதே தானே, அறுபது வருடம் திருப்பி மாறி தானே வருது பஞ்சாங்கத்தின்படி இருந்தாலும் கணக்குகள் உண்டு. எத்தனை பரியாயத்தில் சனி வருகிறார், எத்தனை பரியாயத்தில் குரு வருகிறார் என்ற கணக்கெல்லாம் உண்டு. நம்ம வாழ்க்கையிலே பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை குரு வந்துட்டாவே ரெண்டாவது பரியாயம், இருபத்தி நாலு வயசு வந்துட்டாவே இருபது ரெண்டு பரியாயம் முடிஞ்சிட்டு மூணாவது பரியாயம். நம்ம வாழ்க்கையிலே சனி வந்து இருபத்தேழரை வருஷம் தாண்டிட்டாவே ரெண்டாவது பரியாயம், அடுத்த இருபத்தேழரை வருஷம் தாண்டிட்டாவே மூணாவது பரியாயம். ஞாபகம் வச்சுக்கணும். சனி பிறக்கிற காலத்தில் நம்ம ராசியை தாண்டி ஒரு கட்டத்தை தாண்டி மூணாவது கட்டத்தில் இருந்தால் நமக்கு இருபத்தேழு வயசில் ஒரு முதல் பரியாயம் ஆரம்பிக்கும். அப்போ மூணாவது இருபத்தேழரை வருஷத்தில் மூணாவது பரியாயம் வரும். பிறக்கிற காலத்தில் நம்ம ஜாதகத்துக்கு மு நம்ம ராசிக்கு முன்னாடியே இருந்துச்சுன்னா பிறக்கிற காலத்தில் சனி பரியாயம்தான். அடுத்த இருபத்தேழரை வருஷத்தில் ரெண்டாவது பரியாயம்னு கணக்கு அது. ஸோ இந்த பரியாயம் கணக்குகள் முக்கியம் சனிக்கு குருக்கெல்லாம். ராகு கேதுக்கு பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை. நான் சொல்கிறது முதல்ல கஷ்டமாக இருக்கும். ஸ்போர்ட்ஸ் எப்படி முக்கியமோ ஒரு தனிப்பட்ட கலை முக்கியம். பரம்பரை தொழிலெல்லாம் இருந்தால் எதுவாக இருந்தாலும் தைரியமாக வெக்கப்படாமல் கற்றுக்கணும். இன்றைக்கி காலத்தில் ஸ்மார்ட் மணி தான் எல்லா தொழிலும் ஸ்மார்ட் மணி. குப்பையை பார்த்து நிறைய பேர் வருத்தப்பட்டாங்க, குப்பை தொழிலான். இன்றைக்கி குப்பை தான் பில்லியன் பில்லியன் கணக்கில் துட்டு.
நீச்ச தொழில் தான் பில்லியனில் துட்டு தெரியுமா? கூகுளில் டச் பண்ணி பாருங்கள், வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுன்னு போட்டு பாருங்க. ஸோ எந்த தொழிலும் பயப்படக்கூடாது. அதில் என்ன ஸ்மார்ட் பண்ணணும்னு யோசிக்கணும். அந்த ஸ்மார்ட் பண்ணுறதுக்கு யோசிக்கிறதுக்கு தான் தெய்வீக மந்திரங்கள் எப்படி வருது பாருங்கள் சாஸ்திரம். அதில் காரிய சித்தி மாலை விநாயகருடைய மந்திரம் கேட்க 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 நம்மளை ஸ்மார்ட் ஆக்கும். பண்ணி பாருங்கள், இந்த மந்திரங்களை கேட்டு பாருங்கள், அபிராமி அந்தாதி கேட்டு பாருங்கள், கோளார் பதிகம் கேட்டு பாருங்கள். நம்ம எவ்வளோ டல்லாக இருந்தாலும் தொண்ணூறு நாள்லேருந்து நம்மளை படிப்படியாக அந்த மந்திரங்கள் உருவேற்றுமா. உங்களை கூட சொல்ல சொல்லியே சார், கேட்க தானே சொல்கிறோம். ஸோ கேளுங்கள், வெற்றி பெறுங்கள்.